உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உள்நாட்டு அரசியல்லையும் சர்வதேச அரசியல்லையும் ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை நிலவிட்டு இருக்குது. இந்தியாவில் வாக்காளர் பட்டியலை மிக மோசமான அளவுக்கு முறைகேடாக பயன்படுத்துகின்ற விஷயங்கள் பாராளுமன்றத்தில் பேசப்படுது. ராகுல் காந்தி பல விஷயங்களை துணிச்சலாக அம்பலப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் சர்வதேச நிலைமையில் ட்ரம்ப் கடந்த 6ஆம் தேதி பல்வேறு நாடுகளுக்கு கடுமையான வரி விதிப்பை மேற்கொண்டிருக்கிறார். இது ரெண்டும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அந்த அளவில் இன்றைக்கு இந்த ட்ரம்ப் இந்தியா மீது விதித்திருக்கின்ற ஒரு கடுமையான இறக்குமதி வரி, டேரிஃப் அல்லது கஸ்டம்ஸ் டியூட்டி, இதை பற்றி சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, கடந்த ஜனவரி மாதம் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்றதற்கு பிறகு கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி ஒரு பெரிய அறிவிப்பு வெளியிட்டார். என்ன அறிவிப்புன்னா, அமெரிக்காவை பல நாடுகள் கொள்ளையடிக்கின்றன, அமெரிக்காவில் ரொம்ப வரி எதுவும் இல்லாமல் கொண்டாந்து எங்கள் ஊரில் கொண்டாந்து பொருள்கள் எல்லாம் இறக்குமதி பண்ணி விற்றுட்டு லாபம் பார்க்குறானுங்க, அதனால் எங்களுக்கு பெரிய நஷ்டமாக இருக்குது, அதனால் நான் வந்து அமெரிக்காவை விடுதலை செய்ய போகிறேன், இது வந்து ஒரு லிபரேஷன் டே, அதனால் எந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு பொருள்களை ஏற்றுமதி செய்தாலும் அவர்கள் நாங்கள் ஏற்றுமதி செய்கிறது என்ன வரி போடுறானோ அதே மாதிரி நாங்கள் வரி போடுவோம், ரெசிப்ரோக்கல் டேரிஃப் என்று அறிவித்து அமெரிக்காவை கொள்ளையடிக்கின்ற அந்த நிலைமையிலிருந்து நாட்டை மீட்கப் போகிறேன், அதனால் இது வந்து ஒரு விடுதலை நாள், லிபரேஷன் டே என்று அந்த தேதியை அறிவித்தார். அதற்கு பிறகு பல நாடுகளுக்கு வரி போடுறேன் என்று வரி, சீனாவுக்கு வந்து உடனே 30% 40%னா அப்புறம் திருப்பி 140 150% சொல்லி வரியை போட்டார்கள். இந்தியாவுக்கு அதே மாதிரி வரியை போட்டாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய கனடா, மெக்சிகோ, பல நாடுகளுக்கு அவர் திடீர் திடீர்னு வரியெல்லாம் உயர்த்தி அறிவித்தார். அது மட்டும் இல்லை, இந்த வரியை வந்து நீங்கள் வந்து ஒரு 90 நாட்களுக்குள் நீங்கள் முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்து வரி எவ்வளோ போடலாங்கிறத பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுக்கலாம் அப்படின்னு 90 நாள் டைமும் கொடுத்தாரு. அந்த டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ கடந்த 6ஆம் தேதி பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு வரிகளை விதித்திருக்கிறார். அவர் சௌரியத்துக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு வரி, இந்தியாவுக்கு ஒரு வரி, பங்களாதேஷுக்கு ஒரு வரி, சுவிட்சர்லாந்துக்கு ஒரு வரி, கனடாவுக்கு ஒரு வரி என்றெல்லாம் விதித்திருக்கிறார். அந்த வகையில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்கள், அதாவது அமெரிக்கா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு 25% வரி.
அந்த வரியோட இந்தியா அமெரிக்காவிட்ட ரஷ்யாவிட்டேருந்து ஏராளமான பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்யுது. நிறையா வந்து எண்ணெய் இறக்குமதி செய்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நாங்கள் ஏற்கனவே ரஷ்யாவுக்கு வந்து கட்டுப்பாடுகளெல்லாம் விதிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ரஷ்யா தான் இன்றைக்கி உக்ரைனில் வந்து தீவிரமாக யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் யுத்தத்தை உடனடியாக நிறுத்தணும். அப்படி நிறுத்தணும்னு சொன்னால் வந்து இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறத உடனே நிறுத்தணும். அப்படி நிறுத்தலைன்னு சொன்னால் இன்னொரு 25% கூடுதலாக வரி போடுவேன். அதனால் இந்தியாவிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு நான் 50% வரி போடுவேன் என்று அறிவித்திருக்கிறார். இது பெரிய இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில்துறை மற்ற மற்ற இடங்கள்லாம் ஒரு பேசுபொருளாக ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலையை வந்து உருவாக்கி இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா, எந்தெந்த நாடுகள்லாம் அமெரிக்காவோடு செய்கின்ற வர்த்தகத்தில் அமெரிக்காவை வந்து கடனாளியாக்குதோ, அதாவது ஒரு பாதகமான வர்த்தக சூழலை எந்தெந்த நாடுகள்லாம் வந்து உருவாக்கியிருக்கிறோம் அந்த நாடுகளுக்கு, அதாவது அமெரிக்காவிலிருந்து குறைவாக இறக்குமதி செய்து கொண்டு அதிகமான அளவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற நாடுகள், அப்படி பார்த்தா China, India, Mexico, Canada, Switzerland, அந்த பக்கம் வியட்நாம், இப்படி பல நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. அதில் இந்தியா வந்து ஏராளமான பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து கொஞ்சம் இறக்குமதி செய்து, இந்த இப்படிப்பட்ட நிலையில் 50% வரியை அவர் விதித்திருக்கிறார். இது 21 நாள் டைம் கொடுத்துருக்கார். 21 நாளுக்குள்ள இந்தியா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற எண்ணெயை நிறுத்திக்கணும். அதே போல் போர் நிறுத்தம் வந்து ரஷ்யா வந்து செய்யணும். ரஷ்யாவை போர் நிறுத்தம் செய்வதற்கு நிர்பந்தம் செய்கின்ற முறையில் இந்தியா வந்து எண்ணெய் இறக்குமதியை நிறுத்த வேண்டும். அவர் நிறுத்தலைன்னா 125% என்று அவர் அறிவித்திருக்கிறார். இப்போ நீங்கள் ஒரு சின்ன கணக்கை நம்ம பார்த்துக்குவோம். இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யுது. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருள்களுடைய மதிப்பு என்னன்னு எடுத்துக்கிட்டால், இது கடந்த வருஷத்தினுடைய மதிப்பு 3,63,000 கோடி. அப்போ 4,37,000 கோடி அமெரிக்கா டாலரில் நமக்கு செட்டில் பண்ணணும், இந்தியாவுக்கு செட்டில் பண்ணணும். அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய ஏற்றுமதி அதிகமாகவும் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற பொருளுடைய இறக்குமதி குறைவாகவும் இருக்கிறது. இதை வந்து ட்ரேட் டெபிசிட் சொல்லுவாங்க. ஒரு அன்ஃபேவரபிள் பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் என்றும் இந்த பொருளாதார மொழியில் குறிப்பிடுவார்கள். அப்போ இந்த அளவுக்கு அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு கடனாளியாக இருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அதே போல தான் உலகத்தில் வந்து சீனாவில் வந்து சீனா ஏராளமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து, கனடா ஏற்றுமதி செய்து, மெக்சிகோ, பல நாடுகள் ஏற்றுமதி செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எந்தெந்த நாடுகள்லாம் இப்படி அமெரிக்கா வந்து அதிகமாக இறக்குமதி செய்து அவன் டாலரில் பணம் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் கூடுதல் வரி விதித்திருக்கிறார்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவை வந்து சீனாவை வந்து மிரட்டி பார்த்தது யார்? ட்ரம்ப் மிரட்டி பார்த்தார். நீ வந்து ஒரு 150% வரி போடுவேன், அது போடுவேன், இது போடுவேன்னா. அது சீனாக்காரன் என்ன சொல்லிட்டான்? அப்பா நீ என்ன வரி வேணாலும் போட்டுக்க, நீ பொருளாதார ரீதியாக மோதினாலும் தயார், இராணுவ ரீதியாக மோதுறியா அதுக்கும் தயார், அரசியல் ரீதியாக மோதுறியா அதுக்கும் தயார், நீ வந்து எனக்கு வந்து வரி போட்டினா அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரிந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீ விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று நேரடியாக சீனா வந்து மிரட்டியது. மிரட்டியதற்கு பிறகு ட்ரம்ப் வந்து இந்த சவடாலெலாம் பேசிட்டு, மோடி மாதிரி சவடால் பேசினவர் அந்த சவடாலெலாம் வச்சுக்கிட்டு சரி சரி வா பேச்சுவார்த்தை நடத்தணும். இப்போ சீனாவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. இப்போ இந்தியாவோடு இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை ஒரு 6 முறை பேச்சுவார்த்தை நடந்து எந்த முடிவுக்கும் வரல. இன்னொரு பேச்சுவார்த்தை இன்னும் இந்த மாதத்தினுடைய கடைசியில் நடத்த போகிறதா சொல்கிறாங்க. ஆக ஒரு 6-7 முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த முடிவுக்கும் வராத சூழ்நிலையில் தான் இந்தியாவுடனான வர்த்தகம் என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவுக்கு 50% வரி போடுவேன் என்று மிரட்டுவதற்கு என்ன காரணம் என்பதை நாம் சுருக்கமாக வந்து பரிசீலிக்கலாம். ஒன்றாவது முதல் விஷயம், இன்றைக்கி அமெரிக்கா வந்து இந்தியாவை மிரட்டுவதற்கான சில காரணங்களை நாம் என்னென்னு பார்க்குறோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் ஏராளமாக இறக்குமதி பண்ணுற இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இந்தியா வந்து இந்தியாவினுடைய எரிசக்தி தேவையில் கிட்டத்தட்ட 40 விழுக்காட்டு தேவைக்கான பெட்ரோலியத்தை வந்து ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி செய்து ரஷ்யா வந்து ஒரு மலிவான விலையிலையும் நமக்கு கொடுக்குறான். இப்போ ரஷ்யாவிலேருந்து வந்து இறக்குமதி செய்கிறதுங்கிறது ஏற்கனவே பைடன் பிரதமர் ஜனாதிபதியாக இருந்தப்பவே தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் அவங்க அப்போது அனுமதித்தார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு தனி கதை. இருந்தாலும் கூட இந்த அமெரிக்காவிலேருந்து நீ வந்து ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுற, நீ இறக்குமதி பண்ணுறதுனால ஏராளமான காசு வந்து ரஷ்யாவுக்கு போகுது. அந்த காசை வச்சுக்கிட்டு இவன் ரஷ்யா வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்திக்கிட்டு உக்ரைனில் வந்து போர் நிறுத்த செய்யாமல் உக்ரைனை வந்து தாக்கிக்கிட்டே இருக்கிறான். ஆகையினால உக்ரைன் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ அவனுக்கு பொருளாதார நெருக்கடி கொடுக்கறது மாதிரி அந்த எண்ணெய் இறக்குமதியை நீ நிறுத்தணும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்கிறது வந்து இந்தியா மட்டும் இல்லை, நம்மை விட அதிகமாக சீனா இறக்குமதி செய்யுது. இப்போ சீனா கிட்ட கூட ஒரு நிபந்தனை போடுறான்னா அப்படி ஒரு நிபந்தனை போடலை. சரி, வேற யார் இறக்குமதி செய்கிறா? இந்தியா வழியாகவும் வேறு சில நாடுகள் வழியாகவும் ஐரோப்பிய நாடுகள் பூரா ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் இறக்குமதி பண்ணுறான். சரி, இவங்கெல்லாம் இருக்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வதனால் நான் உனக்கு தண்டனை விதிக்கிறேன் என்று பேசுகின்ற இதே ட்ரம்ப்பு ரஷ்யாவிலிருந்து யுரேனியத்தையும் பெட்ரோலையும் வேறு சில பொருட்களையும் இன்னைக்கு இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ அமெரிக்காவே இந்த நிமிஷம் வரலையும் ரஷ்யாவிலேருந்து பல பொருட்களை இறக்குமதி செய்கிறது. நீ எப்படி இறக்குமதி செய்கிற? நீ இறக்குமதி செய்யலாம், ஆனால் இந்தியா இறக்குமதி செய்தால் உனக்கு பெனால்ட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன காரணம் இருக்குது என்பதைத்தான் நாம் வந்து பரிசீலிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்முடைய நாட்டு பொருளாதார நெருக்கடி பற்றி பேசுகிறோம். ஆனால் இன்றைக்கு அமெரிக்கா வந்து மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த பொருளாதார நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கிறதுனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், அதனால தான் ட்ரம்ப் என்ன பேசுகிறாருன்னு சொன்னால், இந்த பல நாடுகள் வந்து அமெரிக்காவை கொள்ளையடிக்கின்றன, ஆனால் இனிமேல் அந்த கொள்ளையடிக்கிறதை அனுமதிக்க முடியாது. நான் வந்து அமெரிக்காவை காப்பாற்ற போகிறேன், நான் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு தான் ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முறையில் நான் வந்து இனிமேல் விடமாட்டேன், நீ வந்து வரி கட்டி தான் ஆகணும் என்று அவர்கள் சொல்வதற்கு மிக மிக முக்கியமான காரணம், இன்றைக்கி அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் கடுமையான நெருக்கடியிலே இருக்கிறது. என்ன நெருக்கடியில் இருக்குன்னு சொன்னால், அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, நடுத்தர மக்களுடைய வருமானம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதன் விளைவாக ஒரு பக்கம் வந்து பொருள்களுடைய விலை ஏறுவது, இன்னொரு பக்கம் மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி இல்லாததனுடைய விளைவாக ஒரு தேக்க நிலை நிலவுகிறது. இதை வந்து பொருளாதார மொழியில் ஸ்டேக்ஃப்ளேஷன், ஸ்டேக்னேஷன் அண்ட் இன்ஃப்ளேஷன், இது ரெண்டு சேர்ந்த ஸ்டேக்ஃப்ளேஷன், ஒரு தேக்க வீக்க நிலைமை அமெரிக்காவிலே நிலவுகிறது. இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, கடந்த முறை ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தபோது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகளுடைய வந்து முதலாளிகளுக்கு போடப்படுகின்ற இந்த கார்பரேஷன் டேக்ஸ், அதே வந்து தொழில் வரி, அதே போல் வருமான வரி, இந்த வரியெல்லாம் கடுமையாக குறைச்சார். 28% ஆக இருந்த இந்த கார்பரேட் டேக்ஸ் என்பது 10% குறைக்கப்பட்டு 18% மாறுச்சு. இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், அரசாங்கத்துக்கு வருகின்ற வருமானம் மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ந்தது. இன்னொரு பக்கம் செலவுகள் அதிகரித்து கொண்டே போகின்றன. மக்கள் மத்தியிலே வந்து வேலையில்லா திண்டாட்டமும் வருமான குறைவும் இதெல்லாம் ஏற்படுவதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால் கடுமையான நெருக்கடி. இந்த நெருக்கடியை தீர்ப்பதற்கு தான் இப்போது வந்து ட்ரம்ப் என்ன செய்கிறாரு, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்கிற பொருள்களை நான் வரியை போடுறேன், அந்த வரியை போட்டு அதிலிருந்து வருகின்ற வருமானத்திலிருந்து நான் வந்து உள்நாட்டு பொருளாதாரத்தை வந்து சரி செய்ய போகிறேன் என்று பேசி கொண்டிருக்கிறார். இந்த அளவுக்கு சரியாகும் என்பது இன்னொரு விஷயம். இது ஒரு விஷயம். இந்த உள்நாட்டு நெருக்கடியினுடைய இன்னொரு விளைவு தான், நீ அமெரிக்காவுக்குள்ளே ரொம்ப பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தஞ்சம் புகுந்து இங்கே இருக்கிற வேலை வாய்ப்புகள்லாம் பறிச்சுக்கிறான். அதனால் அமெரிக்காவுக்குள்ளே வெளிநாட்டுக்காரன் யாரையும் இனிமேல் அனுமதிக்க முடியாது, அமெரிக்காவில் படிக்கிறதுக்கு நான் யாரையும் அனுமதிக்க மாட்டேன், வேலை செய்ய வரவும் அனுமதிக்க மாட்டேன் என்று மிகப்பெரிய அளவுக்கு வந்து கட்டுப்பாடுகளை போட்டு இனிமேல் விசாவெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு அறிவித்ததெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் யாரையும் வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்க மாட்டோம் என்றெல்லாம் அவர் அறிவித்தார். இந்தியாவிலேருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கையில் விலங்கு போட்டு அப்படியே ஆடு மாட்டை வந்து இந்த நம்ம ஊரில் சந்தைக்கு வந்து ஆடு மாட்டெலாம் வந்து காலை கட்டி போட்டு வந்து தூக்கிட்டு போவாங்க பாருங்க வண்டியில், அது மாதிரி எல்லாரையும் தூக்கி போட்டு ஒரு மானங்கட்ட முறையில் வந்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புனா அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ மிகப்பெரிய உள்நாட்டு நெருக்கடி என்பது அங்கே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடியை சமாளிப்பது, அதாவது முதலாளிகளுக்கு கொடுத்த சலுகைகளை அப்படியே வைத்துக்கொண்டு முதலாளிகளுடைய வருமானத்திலிருந்து ஒரு பைசா கூட எடுக்காமல் சாதாரண வாங்கி சாப்பிடுகின்ற மக்கள் பயன்படுத்துகின்ற பொருள்கள் மீது இந்த வரியை விதிப்பதன் மூலம் அதை பொருளாதார வந்து நெருக்கடியை சமாளிக்கலாம் என்று ட்ரம்ப் கருதுகிறார். அதனுடைய விளைவு தான் இப்போ வந்து இந்த வரியை போட்டிருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய சிக்கலை அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, பல அமெரிக்காவோடு வர்த்தகம் செய்கின்ற பல நாடுகளுக்கும் இந்த சிக்கலை உருவாக்கும் நம்ம பார்க்கோம். அதை தான் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம வந்து இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அமெரிக்காவில் வந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற விவசாய பொருட்கள், குறிப்பாக சோயா, சோளம், அதே மாதிரி பால் பொருட்கள், இதெல்லாம் ரொம்ப அபரிமிதமாக உற்பத்தி ஆகி மார்க்கெட் இல்லாமல் வந்து திண்டாடுறாங்க. இப்போ இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை, மிகப்பெரிய சந்தை. இப்போ இந்த சந்தையை பிடித்தால்தான் இப்போ அமெரிக்காவில் வந்து விளையக்கூடிய பால் பொருட்கள், உற்பத்தி பொருட்கள், விவசாய உற்பத்தி பொருட்கள்லாம் இங்கே விற்றா தான் அங்கே இருக்கிற ஒரு விவசாயத்தை காப்பாற்ற முடியும். இப்போ அதுக்கு என்ன செய்கிறான்னு சொன்னால், இந்தியாவில் வந்து நீ வந்து அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உற்பத்தி பொருட்களை எல்லாம் நீ வந்து இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதிக்கணும்னு மோடிக்கு வந்து மறைமுகமாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். அதன் விளைவாக தான் விவசாயிகள்லாம் ஏற்கனவே போராட்டம்லாம் நடத்தினாங்க. நாங்கள் வந்து இந்தியாவில் வந்து வெளிநாட்டிலிருந்து விவசாய பொருட்களை இறக்குமதி செய்வதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று விவசாயிகள்லாம் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு நெருக்கடி. அப்போது யுத்தத்தை நிறுத்துகிற நான் ஆட்சிக்கு வந்து அடுத்த 24 மணி நேரத்தை உக்ரைன் போரை வந்து நிறுத்துவேன் என்று சவடால் விட்ட மோடியால் ஒன்றும் அசைக்க முடியலை. இப்போ மோடியே என்ன பேசுகிறான், ட்ரம்ப்போட பேசுகிற போல நல்லா தான் பேசுகிறான் அந்த ஆள், ஆனால் எதுக்கும் பணிய மாட்டேங்கிறான், என்னால் ஒன்றும் முடியலை என்று தன்னுடைய கையாலாக தரத்தை மோடி இப்போ ட்ரம்ப் வந்து ஒத்துக்கொண்டார். இப்போ அங்கே போர் நடக்குது. அங்கே போர் நடக்கிறதை ஏன் நிறுத்த வேண்டியிருக்குது? இப்போ இந்தியா உலகத்திலேயே அமெரிக்காவிடமிருந்து மிக அதிகமாக ஆயுதங்களை கொள்முதல் செய்கின்ற நாடு உக்ரைன். ரெண்டாவது இராணுவ கொள்முதலில் அதிகமாக இருக்கக்கூடிய ரெண்டாவது நாடு, பெரிய நாடு வந்து இந்தியா. அப்போ உக்ரைனுக்கு வந்து தொடர்ந்து ஆயுதம் விற்கணும்னு சொன்னால் கூட இப்போ குறைஞ்சபட்சம் வந்து அந்த நாட்டில் வந்து ஏதாவது ஒரு நெருக்கடி நிலையிலேருந்து அந்த நாடு வந்து மீளணும். இல்லை என்று சொன்னால் உக்ரைன் வந்து ஒரு மிகப்பெரிய அமெரிக்க எதிர்ப்பு என்று அங்கே உருவானால், இப்போ நேட்டோவில் சேர்க்குறான் அது இதுன்னு பண்ணி உக்ரைனை வந்து மிரட்டி அவனை ஒரு யுத்தத்தில் இழுத்து விட்டு அந்த நாட்டை சந்தியில் அடிச்சுட்டு 3 வருஷமாக ஒரு நாசமாயிட்டு இருக்கு அந்த நாடு. இந்த நாசமாயிட்டு போகிறதுக்கு காரணமே தன்னுடைய அந்த உக்ரைனை நேட்டோவில் சேர்த்து கொண்டு உக்ரைனில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் இவற்றையெல்லாம் அமெரிக்கா கொள்ளையடிக்கணுங்கிறதா தான் அந்த வேலையை செஞ்சான். இப்போ அதுலேயும் பெரிய மண் விழுந்துருச்சு, அது நெருக்கடி தீர்றது மாதிரி இல்லை. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த யுத்தத்தை நிறுத்தி ஆகணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வந்து விவசாய விளைபொருள்கள் ஏதாவது ஒரு சந்தையை தேடி ஆகணும். அதே போல் வந்து உள்நாட்டில் வந்து கார்ப்பரேட் முதலாளிகள் கொடுத்த வரியிலிருந்து ஏற்படக்கூடிய வந்து நிதி இழப்பை சரி செய்வதற்கு வரி போடணும். இப்படிப்பட்ட பல்வேறு நெருக்கடிகள் தான் அந்த வரிகளை பல்வேறு நாடுகளுக்கு இவர்கள் போட்டிருக்கிறார்கள். இப்போ மோடி என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து இந்தியா வந்து அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய நட்பு நாடல் என்றால் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். மோடிக்கு இன்னொரு பெரிய ஆசை என்னன்னு சொன்னால், உக்ரைன் போரை நிறுத்திட்டு சமாதானத்துக்கான நோபல் பரிசு வாங்கலான்னு அவர் ஒரு கணக்கு ஒன்று போட்டிருக்கார். அவர் போய் எல்லா நோபல் பரிசையும் மோடிக்கு தான் கொடுக்கணும். சமாதானத்துக்கு நோபல் பரிசு, அரசியலுக்கு நோபல் பரிசு, விஞ்ஞானத்துக்கு நோபல் பரிசு, இலக்கியத்துக்கு நோபல் பரிசு, எல்லாமே மோடிக்கு ட்ரம்ப்புக்கு கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு இந்த நோபல் பரிசு மேலே அவங்களுக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்குது அமெரிக்காக்காரங்களுக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் கடந்த 2000, அதாவது இப்போ அமெரிக்கா வந்து செருப்பால் அடிக்கிறது மாதிரி அடித்து நம்ம மேலே தாக்குறான். இப்போ 2020னா இதே மோடி அமெரிக்காவுக்கு போய் இந்த ட்ரம்ப்புக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணார். என்ன தேர்தல் பிரச்சாரம் பண்ணார்? ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார், மீண்டும் ஒரு முறை ட்ரம்ப் சர்க்கார் தான் என்று அங்கே போய் 2020ல் வந்து போட்ட பிரச்சாரம் பண்ணார். ஆனால் அந்த தேர்தலில் தோற்று போனார் மோடி. அதே போல் மோடி அங்கே போயிருக்கும் பொழுது ட்ரம்ப் என்ன சொன்னார்? ஹவுடி மோடி, how are you மோடிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சாரத்தை எல்லாம் அமெரிக்காவில் பண்ணானுங்க. அதே போல் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்தப்போ மோடி என்ன பண்ணார்? குஜராத்தையே வந்து ஒரு பெரிய வந்து அலங்காரம் பண்ணி நமஸ்தே மோடி, நமஸ்தே ட்ரம்ப் என்று ஒரு பிரச்சாரம் பண்ணி மோடிக்கு வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அந்த அமெரிக்காவுக்கு போன போது ட்ரம்ப் அது மோடி என்ன பேசினார்னா, உலகத்தில் எல்லாராலும் அறியப்பட்ட ஒரே ஒரு தலைவர் வந்து ட்ரம்ப் தான். ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சி காலத்தில் அரசியல், பொருளாதாரம், அது இது லொட்டு லோசுக்கு எல்லாவற்றிலும் ஒரு ஆழமான தடத்தை பதித்த ஒரு மிகப்பெரிய உலகத் தலைவர். இன்னொரு பக்கம் இந்தியாவில் இருக்க பிஜேபி குஞ்சுகள் என்ன சொல்கிறான்னா, மோடி தான் விஸ்வகுருங்கிறான். இந்த விஸ்வகுரு அமெரிக்காவில் போய் ட்ரம்ப் தான் விஸ்வகுரு என்று பேசினார். அதே போல் மோடி என்ன பேசினார்? அது ட்ரம்ப்பு மோடி தான் என்னுடைய கிரேட்டஸ்ட் ஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லை, ஒரு மோஸ்ட் லாயல் ஃப்ரெண்ட் யாருன்னா மோடி. அதாவது எனக்கு ஒரு மிகப்பெரிய நண்பர் மோடி, அதே போல் மிகவும் விசுவாசமான நண்பர் யாருன்னா மோடி தான் என்று இவனுக்கு அவன் சொரிஞ்சு விடுறதும் அவனுக்கு இவன் சொரிஞ்சு விடுறதுமா வந்து ஒருத்தர் ஒருத்தர் புகழ் பாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படி புகழ் பாடியதற்கு பின்னாலும் கூட மோடி ட்ரம்ப்பு எதை பற்றியும் கவலைப்படலை. இந்தியாவில் தன்னுடைய விவசாய பொருட்களுக்கான சந்தை வேண்டும், ரஷ்யாவை பணிய வச்சு நெருக்கடிக்கு உள்ளாக்கணும்னு சொன்னால் இந்தியாவை வந்து கடுமையாக மிரட்டி ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி செய்வதை, ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி செய்கிறதுன்னு சொன்னால் வெறும் பெட்ரோல் மட்டும் இல்லை, இந்திய இராணுவ தளவாட இறக்குமதியில் மொத்த 40% இராணுவ தளவாடங்கள் ரஷ்யாவிலேருந்து தான் நமக்கு வருது. ஆனால் ரஷ்யாவிலேருந்து இவ்வளோ ஆயுதம் வாங்குறதுனால வந்து அமெரிக்காக்காரன் நம்மள்ட்ட அதிகமான ஆயுதம் விற்க முடியலை. இப்படி ஒரு நெருக்கடி.
ரஷ்யாவை இந்தியா பகைச்சிக்கிறதுக்கும் தயாரல்ல. இப்படிப்பட்ட நெருக்கடியில் தான் பெட்ரோல் இறக்குமதி பண்ணுறதையும் நிறுத்தணும், இன்னும் கடுமையான நெருக்கடி கொடுத்து ஆயுத கொள்முதலை குறைச்சி அந்த ஆயுத சந்தையில், இந்தியாவினுடைய ஆயுத சந்தையில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும். இப்படி பல கணக்கு போட்டு தான் இந்தியாவை இப்போ மோடி மிரட்டி கொண்டிருக்கிறார். இதனுடைய விளைவு என்ன இருக்குங்கிறத சாதாரணமாக பொருளாதாரம் புரிந்தவர்களெல்லாம் தெரியும். இன்றைக்கி ஏற்றுமதியில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்காவினுடைய ஏற்றுமதி தடைபடுமானால் இந்தியாவில் ஏராளமான சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்படும். விவசாய பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயம் வந்தால் நம்முடைய விவசாயிகள் மிகப்பெரிய அழிவுக்கு ஆளாவார்கள். இதன் விளைவு என்னன்னு சொன்னால் மிகப்பெரிய தேக்கம், வேலை இழப்பு ஏற்படும். வேலை இழப்பு ஏற்பட்டால் என்ன ஆகும்? ஜனங்கள்கிட்ட வாங்குறதுக்கு காசு இருக்காது. வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து உள்நாட்டு உற்பத்தி என்பது தேக்கமடையும். ஒரு பெரிய பொருளாதார மந்த நிலை தோன்றும். பொருளாதார மந்த நிலை தோன்றுனா சமூகத்திலே வந்து ஒரு அராஜகம் நிலவும். சமூகம் வந்து ஒரு கொந்தளிப்பான நிலைமைக்கு போகும். அப்படி எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடியது தான் இந்த ட்ரம்ப் அறிவித்திருக்கிற இந்த 50% வரி என்பது. அப்போது இது மட்டுமல்ல, இப்போ இன்றைக்கி ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 52 லட்சம் இந்தியர்கள் அங்கே வேலை பார்க்கிறார்கள் சட்டபூர்வமாகவே. சட்டவிரோதமாக இருக்கிறவன் இன்னொரு 7-8 லட்சம் பேர் இருக்கிறான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 லட்சம் பேர். இப்போ அங்கேருந்து எல்லாரையும் வெளியில் தள்ளுறதுன்னு ஆரம்பித்தா அது ஒரு புதிய நெருக்கடியை இந்தியாவுக்குள்ளே உருவாக்கும். அப்போ இப்படி ஏராளமான சிக்கல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போதே இன்றைக்கி இந்த 1990களில் உலகமயம் உலகமயம் அப்படின்னு பேசினாங்க. இந்த உலகமயம் தான் இனி உலகத்தின் எதிர்காலம். இனிமேல் உலகமே ஒரு குளோபல் வில்லேஜாக, ஒரு உலகமே ஒரு சிறு கிராமமாக சுருங்கி விட்டது. இனி தேச எல்லைகளெல்லாம் எதுவும் கிடையாது. ஃப்ரீ ட்ரேட், அது எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் விற்கலாம், எங்கே வேணாலும் சாவலாம் என்பது மாதிரி உலகமயத்தை புகழ்ந்து பேசினார்கள். ஆனால் அந்த உலகமயம் இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து வரும் உலகமயம் இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறது, சாகும் தருவாயில் இருக்கின்றது. இந்த உலக அரசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உலக வர்த்தக கழகம், வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், WTOன்னு பேசினா, இப்போ WTO தூக்கி குப்பையில் எறிஞ்சிட்டு மோடி தன்னுடைய நாட்டு பொருளாதாரத்தை காப்பாற்றினா போகிறங்கிற நிலைமைக்கு கீழே இறங்கிட்டாங்க. இப்படி தான் பல நாடுகளும் இறங்கி விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட உலக வர்த்தக கழகம் இன்றைக்கு அமெரிக்காவாலே கொல்லப்பட்டு விட்டது. அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளெல்லாம் ஐரோப்பிய நாடுகளால் பேசப்பட்ட இந்த உலகம் என்பது அவர்கள் கண் முன்னாயே சரிந்து சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இன்றைக்கி அமெரிக்கா சந்திக்கின்ற இந்த நெருக்கடி ஒரு முக்கியமான காரணம். இப்போ இதை பற்றியெல்லாம் நாம் அன்றைக்கே சொன்னோம். இன்றைக்கி ஸ்காட் வாங் என்று சொல்லக்கூடிய உலக வர்த்தக மையங்களினுடைய அமைப்பின் தலைவர், வேர்ல்டு ட்ரேட் சென்டர் அசோசியேஷன், அதனுடைய தலைவர் அமெரிக்காக்காரன் தான். ஸ்காட் வாங் அப்படிங்கிறவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், இந்த உலகமயம்தான் இன்னைக்கு இந்த உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை உருவாக்கி இருக்கிறது.
உலகம் சந்திக்கின்ற இந்த மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் இந்த உலகமய போக்கு தான். அதனால தான் எல்லா நாடுகளுமே நம்ம நாட்டு பொருளாதாரத்தை காப்பாற்றினா போகிறோங்கிற நிலைமைக்கு வந்துட்டான். அப்போ உலகமயம் என்பது நடைமுறையிலே சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது என்று அவர் நேற்றைக்கு பேசியிருக்கிறார். இப்போது இதுதான் அன்றைக்கி யதார்த்த நிலைமை. நாம் அப்போதே சொன்னோம், 1990களே இந்த உலகமயம் என்பது ஒரு மிகப்பெரிய சீரழிவையும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உழைப்பாளி மக்களுடைய வாழ்க்கையும் பறிக்கக்கூடியது என்று நாம் அன்றைக்கே பேசினோம். புதிய கலாச்சாரம் புதிய ஜனநாயகத்திலெல்லாம் எழுதினோம். ஆனால் இன்றைக்கு அப்பட்டமாக தெரிகிறது, அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய, அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னு ஒரு அமெரிக்க பொருளாதார நிபுணர் பேசியிருக்கிறார், எக்கனாமிக் ஹார்ட் அட்டாக். இன்னொருத்தர் என்ன பேசியிருக்கிறாருன்னு சொன்னால், 1930கள் 29, 30கள் வந்தது மாதிரி ஒரு பெரிய மந்த நிலை உருவாகும் என்று பேசியிருக்கிறார். ஆகவே இந்த ட்ரம்ப்பினுடைய வரி விதிப்பு என்பது ஏதோ அமெரிக்கா தன்னுடைய நாட்டு இறக்குமதிக்கு வரி போட்டிருக்கிறது என்பதோடு அல்ல, இது உலகம் முழுவதும் மிகப்பெரிய நெருக்கடியையும் சிக்கலையும் உருவாக்கப் போகிறது. அதனால் இப்போதும் நாம் சொல்வதெல்லாம் இந்த உலகமயம், தாராளமயம், தனியார்மயம் என்பது என்றைக்கும் ஒரு அழிவை தரக்கூடிய முதலாளித்துவ கோட்பாடு. இந்த உலகமயத்திற்கு எதிராக உள்நாட்டு மக்கள் இப்போ ஆத்ம நிர்பர் பாரத்னு சொல்லி மேடி பேசுவார். ஆனால் அவருக்கு மூக்கு கண்ணாடி, கையில் கட்டியிருக்கிற கடியாரம் எல்லாமே வெளிநாட்டு சரக்கு தான் வச்சுருப்பார். ஊருக்கு ஒரு உபதேசம் பண்ணார், அவர் சொந்த முறையில் வேற ஒன்று பண்ணார், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு உள்நாட்டு தொழில்களை பாதுகாப்பது, உள்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பது என்கிற உள்நாட்டு பொருளாதாரத்தை மையமாக கொண்ட ஒரு பொருளாதார அமைப்பு முறைதான் மக்களை காப்பாற்றும் என்கிற யதார்த்தம் இன்றைக்கு கண்முன்னே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த உலகமயம், தாராளமயம், தனியார்மயம் என்கிற இந்த நாசகார கொள்கைக்கு எதிராக போராட வேண்டிய ஒரு அவசியத்தையும் இன்றைக்கி அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு, வரி யுத்தம் இன்றைக்கி நமக்கு எடுத்து காட்டுகிறது என்பதைத்தான் நம்முடைய நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.